அன்புள்ள நேயர்களே வணக்கம். இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு ஆசீர்வாத பாடல், ஒரு அனுபவபூர்வமான வெற்றிகரமான ஆத்ம நன்மையை செய்யக்கூடிய, உலகியல் நன்மையை செய்யக்கூடிய, நமக்கே நாம் சொல்லக்கூடிய, நம்ம யாருக்காவது ஒரு ஆசீர்வாதம் செய்யணும்னா சொல்லுவதற்குரிய ஒரு அருமையான பாடல். இதெல்லாம் பெரிய ஞானிகள் மகான்கள் அவர்கள் சொன்ன பாடல். அந்த பாடல், அந்த பாடலுக்கு என்ன பின்னணி, அந்த பாடலை எப்போ சொல்லலாம் என்பதை குறித்து இந்த பதிவு. இந்த பாடல் ரொம்ப எளிமையான பாடல். மணவாள மாமுனிகள் உபதேச ரத்தின மாலையிலே சொன்ன அற்புதமான பாடல். இதை நம்ம நமக்கு நாமே சொல்லிக்கலாம், ஒரு பெரிய பலன். இந்த பாடலை சொல்றோம் பாருங்க. இந்த உபதேச ரத்தின மாலை தன்னை சிந்தைதனில் நாளும் சிந்திப்பார், எந்தை எதிராசன் இன் அருளுக்கு என்றும் இலக்காகி சதிராக வாழ்ந்திடுவர்தாம். இந்த பாடலிலே அந்த பலம் தெரியுது பாருங்க. இந்த உபதேச ரத்தின மாலை தன்னை சிந்தைதனில் நாளும் சிந்திப்பார் என்கிறார். இந்த பாட்டு அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறார். அப்படி இருந்தா என்ன கிடைக்கும்? எந்தை என்னுடைய தந்தையான எதிராசர் ராமானுஜர் இன் அருளுக்கு என்றும் இலக்காகி, எல்லா நாட்களிலும் அவர் அருள் விட்டே போகாதான், சதிராக வாழ்ந்திடுவர்தாம். இந்த பாட்டில் என்ன சிறப்புன்னுட்டு நான் ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன். அவர் தன்னை தங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த பாட்டு தான் சொல்லுவார். பெரிய வடமொழி ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்ல மாட்டார். எந்த எதிராஜனின் அருளுக்கென்று விளக்காகி சதிராக வாழ்ந்திடுவர்தாம் அப்படின்னு தான் ஆசீர்வாதமா சொல்லுவார். இது எவ்வளவு ஒரு பெரிய சிறப்பு. அப்பதான் அந்த சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த இந்த இது வந்து என்னாலும் சிந்திப்பாருங்கிறதால இந்த பாட்டை டெய்லி நம்ம சொல்லணும். சொன்னோம்னா நமக்கே அந்த ஆசீர்வாதம் கிட்டும். யாராலனா ராமானுஜரால. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் பாருங்க. ஏன் பகவான் சம்பந்தப்பட்ட விஷயமா இல்லாம ராமானுஜர் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்குதுன்னா அதுல ஒரு பெரிய சூட்சுமம் இருக்கு. ஒரு கட்டத்துல என்ன நடந்ததுன்னா, ராமானுஜர் ஒரு உபன்யாசம், ராமாயணம் உபன்யாசம் பண்றார். பண்ணுகின்ற பொழுது பாத்தீங்கன்னா விபீஷண சரணாகதி வருது. விபீஷணனை வந்து ராவணன் விரட்டிட்டான், இனிமே இங்க நிக்காத நீ போயிடுன்னுட்டு. அவன் கிடுகிடுன்னுட்டு அப்படியே கடலை தாண்டி ஆகாய மார்க்கமா ராமனிடத்துல சரணடைகிறதுக்காக வர்றான். ராமனிடத்துல சரணடைய வருகின்ற பொழுது இந்த மாதிரி விபீஷணன் வந்து நிக்கிறான்னுட்டு ராமரிடத்துல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய வானரர்களெல்லாம் போய் சொல்றாங்க. உடனே என்ன பண்றாரு ராமர் வந்து உடனே அங்கே இருக்கக்கூடிய சுக்ரீவன், அங்கதன், அனுமார், நீலன் இந்த மாதிரி இருக்கிற வானர ஜனங்க கிட்ட எல்லாம் ஒரு பெரிய மந்திராலோசனை சபையை கூட்டி அவர் ஒரு விசாரிக்கிறார். ஒரு இந்த மாதிரி அந்த விபீஷணன் வந்திருக்கிறானே, நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க, அவனை நம்ம சேர்த்துக்கிறதா வேண்டாமான்னுட்டு அவங்க கிட்ட கேட்கிறார். அவங்க ஆளுகாளு ஒரு ஒரு கருத்து சொல்றாங்க. அங்கதன் வந்து வந்த காலம் சரியில்லைங்கிறான், சுக்ரீவன் நான் அண்ணனை விட்டுட்டு வந்துட்டான், இவனை எப்படி சேர்த்துக்கிறதுங்கிறான். இப்படி ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு விதமாக சொல்றாங்க. இப்படியே நாள் போயிட்டே இருக்கு. எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் ஆச்சு. இந்த கட்டத்தை ராமானுஜர் சொல்லும் பொழுது பிள்ளை உறங்காவல்லிதாசர்ன்ட்டு அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அவர் கிடுகிடுன்னு ஏந்திரிச்சு போயிட்டாராம். ஏந்திரிச்சு வெளியில போனோடனே ராமானுஜர் கூப்பிடுறாராம். ராமானுஜர் வந்து கூப்பிடும் பொழுது ஏன் இந்த மாதிரி பாதி உபன்யா பாதி உபன்யாசத்துல போகக்கூடாது, அது ஒரு பெரிய தப்பு. அப்ப சொல்றாராம், ஏன் வந்து பாதி உபன்யாசத்துக்கு போறேன்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னாராம், போங்க சுவாமி, இந்த மாதிரி விபீஷணன் எல்லாத்தையும் விட்டுட்டு கட்டின துணியோட வந்தான், ஆனா ராமர் வந்து அவனை சேர்த்துக்கலாமா வேணாமான்னுட்டு இவ்வளவு பெரிய ஆலோசனை சொன்னாரு. எல்லாத்தையும் விட்டுட்டு ராமனே சரணம் என்று வந்த விபீஷணனுக்கே இப்படி பெருமாள் ஆலோசனை பண்றாருன்னா என்ன மாதிரி உள்ளவங்களை எல்லாம் பெருமாள் சேர்த்துப்பாரா? இது ஒன்றும் நடக்கிற காரியம் இல்லை, நான் போறேன்ட்டு சொல்றான். உடனே வந்து ராமானுஜர் சொல்லாராம், இரு, இதை மாதிரி எனக்கு மோட்சம் கிடைக்குமா கிடைக்காதா என்னாராம். உங்களுக்கு கிடைக்காம இருக்குமா? நீங்க உடையவராச்சே, எம்பெருமானாச்சே, உங்களுக்கு கிடைக்காம இருக்குமா? எனக்கு கிடைக்குமென்னா உனக்கு கிடைக்கும், நான் போகும்போது உன்னை அழைச்சிட்டு போறேன் உட்காரன்னாராம். அது ராமனுடைய மந்திர ஆலோசனை. இங்கே அப்படி கிடையாது. இது ராமானுஜருடைய இடம். இது இங்கே எல்லாருக்கும் என்னை நம்பியவர்களுக்கெல்லாம் மோட்சம் உண்டு அப்படின்னுட்டு அந்த இடத்துல சொன்னாராம். அதனால தான் எந்த எதிராஜன் இன்னருளுக்கு என்று மலக்காயிங்கிறார். இன்னருள்னா போக்கியமான இனிமையான அருள். கொஞ்சம் கூட ஏன்னா வெறும் அருளைனா கூட கொஞ்சம் முன்ன பின்ன பார்க்கலாம். இந்த இன்னருளைன்னா அவருக்கு அருளத்தை தவிரதை தவிர அதுக்காக தானே வந்து இருக்கிறாரு. அதனால் இது ரொம்ப ஆசீர்வாத பாடல். நீங்கள் யாராவது உங்களுக்கு வந்து ஒரு பெரியவங்க வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிறாங்கன்னா இந்த பாடலை சொல்ல சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். உங்ககிட்ட வந்து பிள்ளைகளோ மற்றவர்களோ ஏதோ ஆசீர்வாதம் கேட்குறாங்கன்னா சும்மா வெறுமனே சொல்லாமல் இந்த பாசுரத்தை சொல்லி நீங்கள் ஆசீர்வாதம் செய்யலாம். இந்த பாசுரத்துக்கு வந்து அவ்வளவு பெரிய மதிப்பு இருக்குது. இந்த புரட்டாசியில் இந்த பாசுரத்தை நீங்கள் தினசரி சொல்வதன் மூலமாக உங்களுக்கே நீங்கள் நன்மையை செய்து கொள்ளுகின்றீர்கள். இது எவ்வளவு தர வேணாலும் சொல்லலாம். நீங்கள் காலையில் எந்திரிச்சு சொல்லலாம், மத்தியானம் சொல்லலாம், சாயங்காலம் சொல்லலாம், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லிக்கலாம். மற்றவர்கள் ஆசீர்வாதம் பெறும்போது சொல்லலாம். நீங்கள் ஆசீர்வாதம் பெறும்போது சொல்ல சொல்லி இந்த பாசுரத்தினுடைய பலனை வாங்கி கொள்ளலாம். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாசுரம். இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த அருமையான பாசுரத்தை நாம் திரும்ப திரும்ப சொல்வதன் மூலம், மறுபடியும் சொல்கிறோம் பாருங்க, என்ன அந்த பாசனம் எப்படி வருது? இந்த உபதேச ரத்தின மாலை தன்னை. ஏன்னா இந்த உபதேச ரத்தின மாலைங்கிறது ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுடைய பெருமையை சொல்வது, அடியார்களுடைய பெருமையை சொல்வது. இந்த உபதேச ரத்தின மாலை தன்னை சிந்தைதனில் நாளும் சிந்திப்பார். யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கணுமா. அப்படி இருந்தா எந்தை நமக்கெல்லாம் தந்தையாக விளங்குகின்ற, பொதுவாக பகவானைத்தான் தாய் தந்தை உறவுன்னு சொல்வோம். ஆனால் இந்த இடத்துல ராமானுஜர் தான் நமக்கு சகலமான உறவு, நம்முடைய சேம வைப்பு. அப்படிப்பட்ட ராமானுஜருடைய இன்னருளால் சதிராக வாழ்ந்திடுவர். அங்கே கொஞ்சம் கூட இல்லாமல் மிக பெருமையோடு எந்த விதமான குறைவும் இல்லாமல் இந்த ஒரு பாட்டு நம்மை வாழ வைக்கும், மற்றவர்களையும் வாழ வைக்கும். இந்த பாட்டு நீங்கள் யாருக்கு சொல்கிறீங்களோ அவர்களுக்கு வாழ்த்தாக மாறி அவர்களையும் வாழ வைக்கும், நம்மையும் வாழ வைக்கும். இந்த பாட்டை சொல்லலாம் இல்லையா? இந்த பாட்டை திருப்பி திருப்பி சொல்வதன் மூலமாக நமக்கு மிக அற்புதமான ஒரு விஷயம் கிடைக்கும். இது ஒரு மங்களகரமான வாழ்த்து. இந்த புரட்டாசி இல்லையா? இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாடலினுடைய பின்னணியை அடியேன் சொல்லியிருக்கிறேன். அப்போ தான் அந்த சூட்சுமத்தை சொன்னார், அந்த பெரியவர் சொன்னார், இந்த பாடல் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. வடமொழி மந்திரத்தால் சில பேர் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, ஆனாலும் கூட இந்த பாடலுக்கு நிகரான பாடல் கிடையாது. இது குறைவில்லாத ஆசீர்வாதம், நிறைவான ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாத பாடலை இது மற்றதெல்லாம் மற்றவங்களுக்கு தான் ஆசீர்வாதம் பண்ணணும், அது யாரும் சொல்கிறது கிடையாது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்முடைய பூஜையில் இந்த பாட்டை சொல்லும் பொழுது இந்த ஆசீர்வாதமானது, காரணம் இது manavalamamunigal Ramanujar மீது ஆணையிட்டு சொல்கிறார், அவருடைய அருளாலே இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு பாட்டு இந்த பாட்டு. இந்த பாட்டை இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம சொல்லலாம் இல்லையா?